அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி வீட்டில் இருந்தபடியே ரேஷன் பொருட்கள் இருப்பதை தெரிந்து கொள்ளலாம் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன முக்கிய அறிவிப்பு, என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடையில் உள்ள உணவுப் பொருட்களின் இருப்பை பதிவு செய்த மொபைல் போன் எண்ணில் இருந்து எஸ்எம்எஸ் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடையில் அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையாக வழங்க வேண்டுமென தமிழக அரசு ஏற்கனவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஊழியர்கள் அதனை பின்பற்றாமல் அரிசி தனியாக, சர்க்கரை தனியாக வழங்குவதாக தொடர்ந்து புகார்கள் இருந்த வண்ணம் உள்ளது. இதனை தடுக்க டிஎன்இபிடிஎஸ் செயலி உள்ளது. மக்கள் இதன் மூலம் கடையில் எவ்வளவு இருப்பு உள்ளது, நாம் எவ்வளவு வாங்கியிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேலும் ரேஷன் கடையில் உள்ள உணவுப் பொருட்களின் இருப்பை பதிவு செய்த மொபைல் போன் எண்ணில் இருந்து எஸ்எம்எஸ் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். சில நேரங்களில் ரேஷன் கடைகளில் பொருட்கள் இருந்தாலும் சில ஊர்களில் உள்ள ஊழியர்கள் இருப்பு குறைவாக இருப்பதாக கூறி குறைவாக பொருட்கள் வழங்குவதாக புகார் எழுந்துள்ளன. ரேஷன் கடையில் உள்ள பொருட்களின் விவரத்தை தெரிந்து கொள்ள பிடிஎஸ் என டைப் செய்து இடைவெளி விட்டு 101 என டைப் செய்து 9773904050 என்ற எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பலாம். அதே முறையில் பிடிஎஸ் இடைவெளி விட்டு 102 என டைப் செய்து எஸ்எம்எஸ் அனுப்பி கடை திறந்து உள்ளதா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் எவ்வளவு பொருட்கள் இருப்பு உள்ளது, எவ்வளவு பொருட்கள் காலியாக உள்ளது, எந்தெந்த பொருட்கள் இல்லை அப்படின்றத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே டிஎன்இபிடிஎஸ் அப்படின்ற அப்ளிகேஷன் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களோட ரேஷன் அட்டையில் எந்த மொபைல் நம்பர் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கண்டிப்பாக டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணினா அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட ரேஷன் கடைகளில் எவ்வளவு இருப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக ரேஷன் கடைகள் திறந்து உள்ளதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா பிடிஎஸ் டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு 102 அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி கீழே இருக்க 9773904050 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிங்கன்னா ரேஷன் கடைகள் இந்த நேரங்களில் திறந்து இருக்கா அப்படின்றத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.